பேரன்பு மிக்க மலைநாட்டு கலா ரசிகர்களே, பேராக் மாநில வெண்ணிலா ஆர்ட்ஸ் இந்திய கலை கலாச்சார சங்கத்தின் ஏற்பாட்டில் கடார கலைஞர் ஆர் பி எஸ் கலைமணி அவர்களின் ஒருங்கிணைப்பில் Tabitha Offshore and Marine, Vikas Marine Technologies Private Limited மற்றும் தபிதா டெய்லரிங் நிறுவனங்களின் உரிமையாளர்களான கொடை நெஞ்சர் டாக்டர் சிங்கப்பூர் சின்னையா நாயுடு அவரது அன்பு துணைவியார் டாக்டர் ஜோபினா சின்னையா தம்பதியர்களின் தலைமையில் பழம்பெரும் பாடல்கள் இன்னிசை மழை காட்சியும் கானமும் எதிர்வரும் இருபத்தி ஆறாம் திகதி ஒன்பதாவது மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு துவங்கி சுங்காய்பட்டாணி காந்தி ஆடிட்டோரியத்தில் வெகு அமர்க்களமாக அரங்கேற உள்ளது. இந்த இசை நிகழ்ச்சியில் ஈப்போ, பினாங்கு மற்றும் கெடா மாநிலத்தைச் சார்ந்த உங்கள் அபிமான கலைஞர்கள் தங்கள் திறன்பட பழம்பெரும் தேனிசை கானங்களை வழங்கிட ரசிகர்கள் மேடையில் இருந்து கண்களை அகற்ற இயலாத வண்ணம் அந்த கானங்களுக்கு ஏற்ப சிறந்த காட்சிகளும் உங்களை மகிழ்விக்கும். இந்த அற்புதமான இசை நிகழ்ச்சியின் அழைப்பு கார்டுகளை பெற்றிட திரையில் காணும் எண்களில் கலைஞர் ஆர் பி எஸ் கலைமணி அவர்களை தொடர்பு கொள்ளுங்கள். மறவாதீர்கள், இருபத்தி ஆறாம் தேதி ஒன்பதாவது மாதம் ஈராயிரத்தி இருபத்தி ஐந்து வெள்ளிக்கிழமை மாலை ஏழு மணிக்கு துவங்கி சுங்காய்பட்டாணி காந்தி ஆடிட்டோரியத்தில் வட மலேசிய திறன்மிகு கலைஞர்களின் கூட்டணியில் பழம் பாடல்கள் இன்னிசை மழை காட்சியும் கானமும்.